ஜோடிங்கிற படத்தில் Trisha சின்ன ரோல் பண்ணியிருப்பாங்க, Simran பின்னாடி நின்றுருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 25 வருஷம் 2025 பார்த்தீங்கன்னா Trisha நடிச்சிட்ருக்காங்க. அதில் ஒரு சின்ன ரோல் தான் Simran பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறதுனா, நம்ம எப்படி நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஆங்கர் பண்ணிட்டுருந்தார், அந்த நேரத்தில் பிரசன்னா ஜட்ஜாக இருந்தார், இல்லை வேறு யாராவது ஜட்ஜாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வந்து ஆங்கர் பண்ணுறாங்க, சிவகார்த்திகேயன் ஸ்டார் ஆகிட்டார். அந்த ஆங்கிள் கிடையாது இது. எப்படி வந்து Simran வந்து தன்னோட லைஃப்லேயும் ஜெயிச்சு கேரியர்லேயும் ஜெயிச்சு திருப்பி ஒரு யூட்டர்ன் போட்டு திரும்ப என்ட்ரி கொடுத்துருக்காங்கங்கிறது தான். இப்போ அவங்களுக்கு மேஜர் போர்ஷன்ஸ் ஆஃப் அவங்க லைஃப்பும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ராடினரியான சினிமா கேரியரையும் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு பிரேக் எடுத்துகிட்டு கல்யாண வாழ்க்கை, குழந்தையெல்லாம் வளர்த்து கிளர்த்து எல்லாம் பண்ணி திரும்ப ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. ரஜினியோட ஒரு படம், அஜித்தோட ஒரு படம் லைனாக அடுத்தது டூர் டாக்கீஸ் வருது. இப்போ Trisha வந்து அவங்களோட விருப்பம் கல்யாணம் பண்ணிக்கிறது பண்ணாத அதெல்லாம். But end of the day லைஃப்லேயும் கெரியர்லேயும் ரெண்டையும் ஜெயிக்கிறதுக்கு இதுதான் கற்றுக்க வேண்டியது. நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுத்தாலும் பரவாயில்லன்னு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி வந்து கெரியரில் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான் Simran. என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.